லக்னாதிபதி வலிமை இழந்திருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆறாம் அதிபதியை தாம் பெற்றிருக்கக்கூடிய சாரத்திற்கு ஏற்ப நோய்களில் அதிகமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை தருவார். அதுவே லக்னாதிபதி வலிமையான நிலைமையில பலமான இருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல லக்னத்துல ஆறாம் அதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல காலம் முழுவதுமே ஜாதகர் சதா ஏதாவது ஒரு பிரச்சனையில உழண்டு கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகள், வியாதி, சிக்கல் என போராட்டமான வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். ஆனாலும் கூட லக்னாதிபதி பலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஜாதகர் இது இவ்வாறான அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வந்து வெற்றி கொடி நாட்டுவார். ஆனா ஒன்று, ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்த பிரச்சனை, ஒரு வியாதி முடிஞ்சா அடுத்த வியாதி அப்படின்னு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு தொல்லைகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் லக்னா லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ ஆறாம் அதிபதியுடைய தொடர்பு இல்லாமல் இருப்பதே மிகவும் சிறப்பானது. அஷ்டமாதிபதியுடைய தொடர்போ ஆறாம் அதிபதியுடைய தொடர்போ லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவ்வாறு மூவரும் ஏதோ ஒரு விதத்துல ஒருவருக்கொருவர் தொடர்பு பெற்றிருப்பதே மிகச்சிறந்த ஜாதகமாகும்.